இந்தியாவின் முதல் பெண்ணாசிரியர் சாவித்ரிபாய் புலே. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்னுல ஜனவரி மூணாம் தேதி மகாராஷ்டிரால பிறந்தாங்க. தன்னோட ஒன்பது வயசுல மகாத்மா ஜோதிராவை கல்யாணம் திருமணம் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டுல பூனேல நம்மள மாதிரி வெறும் ஒன்பது பசங்களோட பள்ளியை தொடங்கினாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போகிற வழியில சாணத்தையும் கற்களையும் வீசி அசிங்கப்படுத்த வச்சாங்க. அதெல்லாம் பெருசாயிட்டு இருக்காம நம்ம சாவித்ரிபாய் பூலே நம்ம மாதிரி பொம்பளை பிள்ளைங்களாம் ஆ படிப்பு சொல்லி தந்தாங்க. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ள பெண் குழந்தைங்க எல்லாரும் நல்லா படிப்பு சொல்லி கொடுத்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க. பெண் கல்விக்காக ரொம்ப கொண்டாடினாங்க எங்க சாவித்ரிபாய் பூலே. அப்படிப்பட்ட உயர்ந்த ஆசிரியர் பிறந்த நாள் நம்ம கண்டிப்பா கொண்டாடணும். வருஷ வருஷம் அவங்க பிறந்த நாள் நம்ம மறக்காம கொண்டாடலாமா? எங்களை மாதிரி நீங்களும் கொண்டாடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களே நான் நம்புறேன். நன்றி.